தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த காலை ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழை- அழைக்கின்றேன். நண்பர்களே, ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும். பிரியமான உறவுகளே, ஜெபமா செயல்பாடா, ஜெபமா செயல்பாடா என்ற அந்த சித்தாந்தம் ஆன்மீகத்தில் அதிகமாக இருக்கு. எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும் நண்பர்களே. அவர்கள் பெயர் வந்து விமலா ஜஸ்டின் என்ற ஒரு தம்பதியர். அவர்கள் என்ன சிறப்பு என்றால், அவர்கள் வாழ்விலே அவர்கள் அதிகமாக எப்பயாவது சம்பாதிக்கிறாங்க, ஏதாவது நல்லது நடக்கிறது என்றால் ஒரு சிறு தொகையை எடுத்து கொடுப்பார்கள். குருக்களிடம் கொடுப்பார்கள், என்னிடமும் கொடுப்பார்கள். அது நான் பல இடங்களிலே நான் இருக்கிற இடத்துல ஒரு திடீர்னு ஒரு ஃபோன் வரும், ஃபாதர் இது இதுக்காக தரோம், இதை வந்து யாருக்காவது உதவி செய்யுங்க. சமீபத்தில் நான் இப்போ திருத்தணியில் இருக்கிறேன். அங்கே ஒரு குழந்தை படிப்புக்காக அந்த பெற்றோரிடம் பேசுகிற பொழுது அவர்கள் கஷ்டத்தை சொன்னார்கள். பல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம் திருத்தணியில். அதில் ஒன்று, அந்த குழந்தையை ஒரு காணொளி எடுத்து அதை யாருக்கு அனுப்பலாம், அந்த குழந்தையே பேசுகிற மாதிரி என்ன படிக்கிற அப்படிலாம் கேட்குற மாதிரி ஒரு காணொளி எடுத்து அந்த டீட்டெயில் எடுத்து யாருக்கு அனுப்பலாம் யோசித்தேன். அப்பொழுது இவங்களுக்கு அனுப்பி வைத்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா செய்யுங்க என்ற உடனே அவர்கள் ஒரு உதவி. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பிரியமான இறை உறவுகளே, கிறிஸ்தவ மதம் இதை தான் போதிக்கிறது. கிறிஸ்தவ மதத்திலே ஜெபமா செயல்பாடா என்றால் இரண்டும் கலந்துதான் கிறிஸ்தவ மதம். சிலர் ஜெபத்திலே ஆழ்ந்திருப்பது, பல மணி நேரங்கள் ஜெபிப்பது, நற்கருணையிலே இருப்பது, ஆங்காங்கே தியானத்துக்கு செல்வது, மறையுரைகளை கேட்பது, அதிலே முழுங்கி திருப்தி அடைகிறார்கள். சிலரோ நான் பொது இடங்களில் செல்லுகிறேன், மக்கள் பணியில் இருக்கிறேன், மக்களுக்கு செய்வதே இறைவனுக்கு செய்வது என்பது மக்களுக்கு செய்வதிலே திருப்தி அடைகிறார்கள். அன்பர்களே, இந்த ஜெபமும் இந்த செயல்பாடும் என்பது ஒரு நாணயத்தில் இருக்கிற இரு பக்கங்களை போல, இரண்டும் இணைந்து சொல்ல வேண்டும். அதுதான் இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு மற்றும் பதினாறுல இருந்து பதினெட்டு வரை உள்ள இறை வார்த்தையில ஆண்டவர் மிக அழகாக செய்கிறார். தர்மம் செய்யுங்கள் என்று செய்கள் சொல்லுகிறார். ஆன்மீகத்தை ஆண்டவர் இயேசு எப்படி பார்க்கிறார் பாருங்க, தர்மம் செய் என்று சொல்லுகிறார். எனவே அந்த தர்மத்தை நீ தம்பட்டம் அடிக்காதே அப்படின்னு சொல்றார். அந்த தர்மம் செய்கிற பொழுது அது மறைவா இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். எனவே வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாது இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். எனவே அப்படி பேசுகிற அதே ஆண்டவர் நோன்பை பற்றி பேசுகிறார். நீ நோன்பு இருக்கிற பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எனவே இயேசுவின் பார்வையில இந்த ஆன்மீகம் என்பது ஜெபம், தவம், தர்மம், இதை அனைத்தும் இணைந்ததுதான் ஆன்மீகம். நம்ம ஆன்மீகம் எப்படி இருக்கு? ஏதாவது மேற்கோள் சொன்னேன், அந்த குடும்பத்திலிருந்து மேற்கோள் சொன்னேன். அந்த குடும்பம் பலர் இப்படி செய்யறாங்க. எனக்கு இதை தயாரிக்கிற பொழுது எனக்கு அந்த குடும்பம் ஞாபக ஞாபகத்திற்கு வந்தது. அவர்களுக்கு ஏதாவது ஒன்று வருகிற பொழுது, அவர்கள் வீட்டை நல்லது எதையாவது நடக்கிற பொழுது, எதையாவது ஒன்று இந்த ஏழைக்கு செய்யணும் என்ற சிந்தனை வருகிறது அல்லவா? எதையாவது ஒன்றை கொடுத்து இவர்கள் பலன் பெற வேண்டும் என்ற சிந்தனை வருகிறது அல்லவா? அதுதான் ஆன்மீகம் நண்பர்களே. நம்மளுடைய ஜெபமும் வாழ்க்கையும் இணையணும், அதுதான் தர்மம்.
நம்முடைய ஜபமும் வாழ்க்கையும் இணையணும், அதுதான் ஜபம். எனவே இந்த தர்மமும் இந்த ஜபமும் இணைக்கிற பொழுது ஆசீர்வாதம் அன்பர்களே. எனவே என்ன செய்யலாம் ஃபாதர்னா, எதையாவது செய்யல. குறிப்பா இந்த கல்வி ஆண்டு தொடக்கத்துல இருக்கிறோம். கிராமப்புறங்களில் இருக்கிற குருக்கள் எங்களுக்கு தெரியும், அந்த ஏழைகள், துன் கஷ்டப்படுறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, அந்த நம்மளுடைய ஃபீஸ் கட்டுவதற்கு அவர்கள் எவ்வளோ துன்பப்படுறாங்க. உங்களால் முடிந்த ஏதாவது உதவிகளை செய்யுங்க. குறிப்பா படிப்பிற்காய் செய்யுங்க. ஏதாவது ஒரு உதவி, முழுவதுமா ஃபீஸ் கட்ட முடியாது, சின்ன ஒரு தொகையை ஃபீஸ் கட்ட கொடுக்குற ஒரு ஏழை குடும்பத்துக்கு யாருக்கும் தெரியாமல் மறைவாய் செய்யுங்களேன். மறைவாய் உள்ளதை காணுங்கிற உங்கள் தந்தை உங்களுக்கு நிறைவாய் அளிப்பாய் என்று இன்றைக்கு நற்செய்தி சொல்லுங்க. எனவே இந்த கல்வியாண்டு தொடக்கத்தில் இருக்கிறோம். எனவே யாரெல்லாம் அந்த காணொலி பார்க்குறீங்களோ அவர்களே, ஆன்மீகம் இதுதான் உங்களுக்கு. சின்னஞ்சிறியவருக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்றால், இயேசு பெருமான் என்றால், இந்த ஏழைகள் இன்றைக்கு இயேசுவாகவே இருக்கிறார்கள். பள்ளி படிக்கிற பிள்ளைகள் ஃபீஸ் கட்ட முடியலையே, ஃபீஸ் கட்ட முடியாமல் அந்த பள்ளியிலே வெளியில நிற்க வைக்கப்படுகிறார்களே, காரணம் இவர்கள் ஏழைகளாகவே இயேசுவாகவே இருக்கிறார்கள். நம்மால் இயன்றதை செய்வோம். ஏனென்றால் இயேசு சுகத்தை கொடுத்தார், இயேசு உணவை கொடுத்தார், இயேசு உயிரையே மீண்டும் தருகிறார். அதே இயேசுதான் தொழுகை கூட்டத்தில் சென்று அவர்களுக்கு போதிக்கிறார். அப்பொழுது இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும் என்பதும் போதிக்க வேண்டும் என்பதும் ஒன்றாகவே பார்வை அவர் பார்வையில் இருந்தது. தொடக்க காலத்துல கிறிஸ்தவ பாதிரியார்கள் வந்து இந்த மறைபரப்பு பணியில கல்வி பணியும் இணைந்து செய்ததால் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது நாடு என்றால், இன்றைக்கு கல்வி பொது இடங்களில பெருமளவு பேசப்படுகிறது என்றால், கல்வி அவர்களால் இன்றைக்கு வளர்ந்தோம் என்று பலர் இதை அங்கீகரிக்கிறார்கள் என்றால், அன்றைக்கு அவர்கள் ஆன்மீகத்தை அப்படிதான் பார்த்தார்கள். நம்ம ஆன்மீகம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நான், என் குடும்பம், என் பிரச்சனை, என் பிள்ளை, என் மனைவி, என் பொண்டாட்டி, பிள்ளைகள், கணவர், இது மட்டும் தான் ஜெபமாயிருக்கிறதா? என் பிரச்சனை இருக்கு, நான் ஜெபிக்கிறேன், அதே அதே நேரத்துல நம்பிக்கையோடு நான் ஒரு உதவியும் செய்யறேன், என் ஆண்டவர் எனக்கு தருவார் என்பது இருக்கிறதா? சின்னஞ்சிறியவர் செய்த போதெல்லாம் இவருக்கே செய்திருக்கிறோம், ஆண்டவருக்கே செய்திருக்கிறோம். எனவே அன்பர்களே, வல்லமையான இறைவன் இன்றைக்கு குடும்ப ஜெபம் புதன்கிழமை புனித சூசையப்பர் நாள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிறருக்கு செய்வோம். ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பா இன்றைக்கு புதன்கிழமை புனித சூசையப்பர் ஜெபத்துல எந்த குடும்பங்களெல்லாம் பிரச்சனைகளோடு இருக்கிறதோ, எந்த குடும்பங்களிலெல்லாம் சண்டைகள் இருக்கிறதோ, எந்த குடும்பங்களையெல்லாம் நிம்மதியற்ற சூழல் இருக்கிறதோ, அப்பா உன் பாதத்தில் வைக்கிறேன். ஓ நற்கருணை ஆண்டவரே, நீர் தொடுவீராக. ஆண்டவரே, உங்கள் வல்லமையான கிருபையால் அந்த பிள்ளைகள் வாழ்வார்களாக. அப்பா, உமது பெயருக்கு சாட்சியமாய் இவர்கள் இருப்பார்களாக. வல்லமையான இறை கிருபையில ஆசீர்வாதத்தை அறுவடை செய்வீர்களாக. உங்கள் குடும்ப பிரச்சனைகள் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஒப்புக்கொடு மகளே, ஒப்புக்கொடு மகனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஒப்புக்கொடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, குறிப்பாய் குடும்பங்களுக்காக, திருமண தடைகள் நீங்க, குழந்தை பாக்கியத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள அப்பா உங்கள் பெயரால் வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழிநடத்துவார், உங்களை வாழ வைப்பார். எனவே இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்கள். ஆசீர்வாதத்தை அறுவடையாய் பெறுவீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.